ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள். நாள் ஏழு, சட்டம் நான்கு. மதங்களுக்கு அனுசரித்து மாமூலாக கருதி யாதொரு புத்தியும் இல்லாத தீட்டு கருமாதி முதலிய எல்லாவித மூட நம்பிக்கைகளையும் ஈற்று மாற்று முதலான அனாச்சரங்களையும் சுத்தம் அசுத்தம் முதலான அஞ்ஞானங்களையும் மந்திர தந்திரங்கள் என்று கருதி கஷ்டப்பட்டு புத்தி கெட்டு பொருள் நாசம் உண்டு பண்ணுவதுமான நடவடிக்கைகளையும் விட்டுவிட வேண்டும். தன்னில் இருக்கிற ஈஸ்வர அம்சமான ஜீவன் வெளியில் திராவக ரூபமாகி, அதாவது ஜலரூபமாகி, வாயுவாகி அதோகதியாக, அதாவது கீழ்ப்பதிந்து நசித்து கொண்டிருப்பதை மேற்பிரகாரம் நசிக்க விடாமல் தன்னுள்ளிலேயே மேலும் கீழுமாக நடத்தி தன்னில் மேல்பாகத்தில் உள்ள ஈஸ்வரனிடத்தில் சேர்ப்பதையே ஈஸ்வர சேவை என்று சொல்லுவது. அப்பொழுதுதான் ஜீவேஸ்வர ஐக்கியமாகிறது. அதனால் தன்னுடைய ஜீவனை எச்சமயத்திலும் எந்த வேலைகளை செய்யும் பொழுதும் வெளியில் விடாமல் உள்ளேயே மேலும் கீழுமாய் நடத்தி கொண்டிருக்க வேண்டியதாகும். சட்டம் ஐந்து. பெண்கள் ருதுவான, அதாவது மாதவிடாயான காலங்களிலும் பிரசவித்த சமயங்களிலும் கல்யாணம், சாவு முதலிய காரியங்களிலும் வண்ணாத்தியிடமிருந்து மாத்து என்று சொல்லி யாராவதும், அதாவது இந்துக்கள் என்று அபிமானித்து வருகிறவரில் எந்த ஜாதியில் சேர்ந்த மிகவும் தாழ்ந்த ஜாதிகள் என்று அபிமானித்து ஸ்தாபித்து வைத்த பெண்கள் மாதவிடாயான காலத்தில் கட்டியிருந்த தீட்டுத் துணிகளை, அதாவது தீண்டாரி கோவணத் துணிகளை மேற்கூறிய வண்ணாத்தி துவைத்து வெளுத்து கொண்டு வர அத்துணிகளை வாங்குகிற அனாச்சாரங்கள், அதாவது கெட்ட வழக்கங்களையும் அறவே விட்டுவிட வேண்டியதாகும். ஏனென்றால் அவனவனுடைய தாய் தகப்பன் முதலானவர்கள் செத்தால் செத்த தீட்டு போக வேண்டியும் கேரளத்தில் உள்ள பிராமணர்களுக்கும் அவர்களுக்கு தாழ்ந்தவர்கள் என்று அபிமானித்து ஸ்தாபித்து வைத்துள்ள ஜாதிகளுக்கும் முற்கூறிய வண்ணாத்தி கொண்டு வந்து கொடுத்தது வாங்கி கட்டியோ மிதித்தோ குளித்தால்தான் சுத்தமாகும் என்று நினைத்து அவ்விதம் நடந்து வருகிறார்கள். இதை பற்றி ஆலோசிக்கும் பொழுது இந்துக்களில் மிகவும் உயர்ந்த ஜாதி வண்ணாத்தியாகும் என்று வருகிறது.
ஏனென்றால் அவள் கொண்டு வந்து தருகிற தீண்டாரி துணி தொடாமல் இந்துக்களில் மகா வைதீகர்களும் மந்திர தந்திரவாதிகள் என்று அபிமானித்து வருகிற பிராமணர் முதல் எத்தனை ஜாதிக்காரர்களாக பிரித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முற்கூறிய அசுத்தத்தில் இருந்து சுத்தமாகிறதில்லை என்று வருகிறது. அது மிகவும் ஆலோசனை இல்லாமல் நடத்தி வருகிற அனாச்சாரமாகும். அதனால் பெண்கள் ருதுவாகும் போது நடத்த வேண்டியதான கிரமங்கள் கீழே சொல்லுகிறோம். அதாவது பெண்கள் முதலாவதாக ருதுவாகும் பொழுது அவருடைய தலையில் நூற்று ஒரு குடங்களுக்கு அதிகப்படாமல் கூடுமான வரையில் தண்ணீர் விட வேண்டும். ருதுவாவது என்றால் புஷ்பித்தல் என்று பொருள். அதனால்தான் ருதுவான பெண்களுக்கு புஷ்பினி என்று சொல்ல காரணம். அதற்கோர் உதாரணம், ஒரு செடி பூக்காமல் காய் உண்டாவதில்லை. அப்படியே ஒரு பெண் புஷ்பினியாகாமல் கர்ப்பவதியாவதில்லை. ஆகையால் ருதுவான சமயத்தில் விலக்கி வைக்கக்கூடாது. அதனால் முதல் ருதுவானால் முன் சொன்னபடி தலைக்கு தண்ணீர் விட்ட உடனே மூன்று அவுன்ஸ் நல்லெண்ணெயில் மூன்று தோலா தென்னை அல்லது பனைவெல்லம் தூளாக்கி சேர்த்து சாப்பிட கொடுக்க வேண்டும். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.